Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் மீல் மேக்கரை வச்சு காய்கறிகளெல்லாம் வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாத ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த சாதம் செய்யறதுக்காக 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சிருக்கேங்க. ஃப்ளேவருக்காக 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேங்க. 4 தக்காளி பழம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. 2 கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் வந்து இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, இப்போ இந்த மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணில நல்லா வந்து பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கொதிக்க வைக்கிற தண்ணியில வந்து இது போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிருந்து அப்புறமா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மூக்கடலை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 4 மராத்தி மொக்கு, ஒரு அன்னாச்சி மொக்கு, 2 பிரியாணி இலை. இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சாதம் செய்யறதுக்காக குக்கர் வச்சுக்கிட்டோங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு தான் சேர்த்திருக்கேன். அதிகமான எண்ணெய் வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். ஆயில் நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டா இது போல வந்து வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு 75% வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த தக்காளி பழம் மசிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. அப்பதான் டேஸ்ட் வந்து நல்லா கூடுதலா கிடைக்கும். பாருங்க, நல்லா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, உங்ககிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காயை வந்து நீங்க சேர்த்துக்குங்க. முழுமையா சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்க மூக்கடலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் அந்த காயில நல்லா வந்து இந்த காரெல்லாம் இறங்கி வரும். நான் வந்து 1 kg அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்க பாஸ்மதி ரைஸ்ல கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்டா தான் இருக்கும். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல வந்து உப்பு வந்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் உப்பு கரிச்ச மாதிரி இருந்ததா வந்து சாதத்துக்கு கரெக்டா இருக்கும் அது முடிகிற டைம்ல. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். 50 ml அளவுக்கு நான் தயிர் எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காயங்கள்லாம் ஒரு அளவுக்கு வதங்கி வர வரைக்கும் நம்ம கிண்டி கொடுத்துக்கலாங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா கீழே வந்து அடி பிடிக்கும். ஓரளவுக்கு இது நல்லா வந்து வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க காய்கறிகள் எல்லாமே வந்து நல்லாவே ஒரு அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இதுல எதுவும் வந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வரலைங்க, நம்ம வடிகட்டி வச்சிருக்கிறதுனால. இப்ப நம்ம தண்ணி அளந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த கப்பால தான் நான் அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ 1க்கு 2ன்ற கணக்குல நம்ம அளந்து சேர்த்துக்கலாம். இப்ப தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி அளந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே நான் ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்க போறேன். புளிப்பு தன்மை உங்களுக்கு இல்லைன்னாலையும் கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக லெமன் வந்து கொஞ்சமா நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல காரம் புளிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு நீங்க அரிசியை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம. ஒரு முறை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டு நம்ம இப்ப மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சுக்கலாம். பிறகு வந்து மீடியமான ஃபிளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு விசில் வந்துடுச்சு, ஸ்டீமும் போயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து சாதம் ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாத ரொம்பவே அருமையா வந்திருக்கு. அருமையான இந்த சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது போல மேல வீடியோக்கள் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.